வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இபிஎஃப்ஓ அப்டேட்ஸ், அதாவது பிஎஃப் உறுப்பினர்களுக்கு ஐந்து முக்கிய மாற்றங்கள். இது வந்து part three video. Part one part two பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துருங்க. இது பார்ட் த்ரீ. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஃப்ஓவில் அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இபிஎஃப்ஓ அதிக சம்பளத்தில் ஓய்வூதியம் பெறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதி மாட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க நினச்சாங்கன்னா பிஎஃப் அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பங்களிப்பு அதிகமாக பெற செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தனித்தனி அறக்கட்டளை திட்டங்கள் நடத்தி வரும் நிறுவனங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது புதிய விதியாக பின்பற்ற வேணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இபிஎஃப்ஓவின் இந்த புதிய சீர்திருத்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினர்களுக்கான செயல்முறையை எளிதாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வெளிப்படைத்தன்மை மற்றும் டிஜிட்டல் ரீதியான அதிகார அதிகாரமளிப்பை இவை உருவாக்கியுள்ளதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போது இபிஎஃப் பணத்தை வந்து டெபாசிட் செய்வதற்கான வழியாக மட்டுமல்லாமல் ஒரு நவீன டிஜிட்டல் தளமாக மாறியுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாற்றங்கள் ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் பெரும் நிம்மதியை அளித்துள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந் இபிஎஃப் கணக்கில் அவர்கள் செய்யும் பணிமா பரிமாற்றங்கள் மற்றும் பிற பணிகளையும் வந்து பார்த்திங்கன்னா அனுபவத்தையும் இவை மேம்படுத்தியுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓவில் வந்து நம்ம பணம் எடுக்க முடிய எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா செக் பாயிண்ட்ஸ் எல்லாமே கம்மி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பணம் எடுக்கிறத எளிதாக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் அனைவருமே வந்து பயன்பாட்டிற்கு இதை எடுத்துகிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓ தரவில் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க மக்களே. மேலும் இது போன்ற முக்கியமான பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க மக்களே. நன்றி மக்களே. இன்னொரு வீடியோவில் சந்தி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.